வணக்கம். எனது பெயர் ஆர். நடராஜன். பின்னலூர் கிராமத்தில் வசித்து வருகிறேன். இந்த பின்னலூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய வீரநாராயணன் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய சேர்மனாக நான் இருக்கிறேன். எங்களுடைய நிறுவனம் விதை சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து விதை உற்பத்தி செய்து கொண்டு இருக்கிறோம். கடந்த 3 வருடங்களாக விதை சுத்திகரிப்பு செய்து வீராணம் விதைகள் என்ற பெயரில் விதை உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு சகாய விலையில் நாங்கள் விதையை கொடுத்து வருகிறோம். வருங்காலத்தில் பாரம்பரிய விதைகளை கேட்டு எங்களுடைய விவசாயிகள் நிறைய பேர் பாரம்பரிய விதைகள் எங்களுக்கு வேண்டும், மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, தூயமல்லி, கருங்குருவை இப்படி என்று இந்த விதைகள் வந்து நீங்கள் வந்து உற்பத்தி செய்து கொடுக்க வேண்டும் என்று எங்களை அணுகினார்கள். அதனால் வரும் குறுவை பட்டத்திலிருந்து பாரம்பரிய விதைகளையும் நாங்கள் உற்பத்தி செய்வதற்கான பணியில் ஈடுபட்டிருக்கிறோம். நடப்பு சம்பா பருவத்தில் எங்களுடைய வீரநாராயணன் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மூலம் நாட்டு பாசுமதி என்கின்ற ஒரு பாரம்பரிய விதை நெல் உளுந்தூர்பேட்டை சாரதா ஆசிரமத்திலிருந்து பெறப்பட்டு பயிர் செய்தோம். 1 ஏக்கர் 66 சென்ட்டுக்கு பயிர் செய்திருந்தோம். இதில் வந்து என்ன ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால் இதற்கு பூச்சி நோய் தாக்குதல் என்று எதுவுமே இல்லை. இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட ஒரு நெல் ரகம். நாங்கள் வந்து பயன்படுத்தியது பூரா பூச்சி விரட்டி, பஞ்சகவ்யா, சூடோமோனாஸ் மற்றும் வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், இலுப்ப எண்ணெய் இதனுடைய கலவைகள் இதெல்லாம் கலந்து இதை 3 முறை நாங்கள் ஸ்ப்ரே பண்ணினோம். எந்த விதமான பூச்சி நோய் தாக்குதல் எதுவுமே இல்லாமல் நல்ல திரட்சியான நெல்மணிகள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது சாப்பாட்டிற்கு வந்து மிகவும் சுவையானதாக இருக்கிறது. இது வரைக்கும் பிபிடி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பவங்கெல்லாம் என்ன அதில் அதை விட்டு நம்ம வேறு நெல்லுக்கு போக மாட்டாங்க. வெள்ளை பொன்னி சாப்பிட்றதுக்கு அந்த ருசியை விட தாண்டிய ஒரு நல்ல ஒரு ருசியாக இருக்கிறது இந்த நெல்லினுடைய இந்த அரிசி. இது பாரம்பரிய ரகமாக இருக்கிறதுனால இதில் வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கான சில விஷயங்கள் இருப்பதாக அறிந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியிலிருந்து துணைவேந்தர் அவர்கள் நேரடியாக வந்து எங்களுடைய வயலை பார்வையிட்டு இதிலிருந்து 2 கிலோ சாம்பிள் வாங்கி பிலிப்பைன்ஸில் உள்ள உலக நெல் ஆராய்ச்சி நிலையத்திற்கு மேற்கொண்டு ஆய்வுக்காக கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஆய்வு நல்ல முறையில் நடந்து நமக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கிடைக்கும்போது இது பாசுமதி அரிசியை விட தாண்டிய ஒரு விலை வந்து நம்மளுடைய விவசாயிகளுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த பாசுமதி நெல்லினுடைய இன்னொரு சிறப்பு இயல்பு என்னவென்றால், இது குறுவை பட்டத்திற்கும் வரும், முன் சம்பா பட்டம், பின் சம்பா பட்டம், நவரை என்று அனைத்து பருவத்திலையும் இந்த நெல் வந்து சிறப்பான மகசூல் கொடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களுக்கு மேலாக இந்த நெல்லை வந்து தமிழ்நாட்டினுடைய பல மாவட்டங்களில் வந்து பயிரிட்டு அதனுடைய ஆய்வு முடிவுகள் மிக சிறப்பானதாகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இந்த நெல்லை வந்து பயிரிடும்போது விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்கும். அது இல்லாமல் இயற்கை விவசாயத்துக்கு உகந்த ஒரு நெல் இது. நீங்கள் உரம் போட வேண்டியதில்லை, பூச்சி மருந்து அடிக்க வேண்டியதில்லை, எல்லாமே இயற்கை இடுபொருள்களை கொண்டு சிறப்பான விளைச்சலை வந்து இதை தருகின்றது. வேளாண் துறையிலிருந்து அறுவடை செய்வதற்கு ஆய்வு செய்வதற்கு வந்திருந்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு கிடைத்த ஒரு ரிசல்ட்டு ஒரு ஏக்கருக்கு 2.25 டன் என்ற ஒரு ரிசல்ட் கிடைத்திருக்கிறது. இந்த எனக்கு 1 ஏக்கர் 66 சென்ட்டில் மொத்தம் 6 தொம்பை நெல் கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது இது. இந்த 6 தொம்பை நெல்லில் ஒரு 10 மூட்டை வந்து சாப்பாட்டுக்கு அங்கே எடுத்து வச்சுருக்கோம். மிச்சம் தூத்தி காய வச்சு இந்த நெல் இங்கே இருக்குது. இது பூராவுமே வந்து நிறைய பேர் வந்து இதை பார்த்துட்டு எங்களுக்கு விதை நெல்லாக இதை கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால இதை பூராவுமே விதை நெல்லுக்காக நாங்கள் வந்து தயார் பண்ணியிருக்கிறோம். இதை வந்து சீட் ப்ராசஸிங் யூனிட்டில் கொடுத்து அங்கே வந்து விதை சுத்திகரிப்பு செய்து தரம் உயர்த்தி இந்த நெல்லை வந்து எல்லா விவசாயிகளுக்கும் வீரநாராயணன் கம்பெனி கொடுக்க இருக்கிறது. தேவைப்பட்ட விவசாயிகள் எங்களுடைய கம்பெனியை அணுகி இந்த விதை நெல்லை பெற்றுக்கொண்டு வரக்கூடிய குறுவை பருவத்திலையும் நீங்கள் இதை பயிரிடலாம், சம்பா பருவத்திலையும் பயிரிடலாம், நவரை பட்டத்திலையும் பயிரிடலாம். விஷ மருந்துகளை போட்டு இந்த பயிரெல்லாம் விஷமாக்கி உணவை நஞ்சாக்கி நம்ம கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த நாட்டு பாசுமதி ரகம் 120 நாள் இதனுடைய வயசு. அதனால் வந்து மிஷின் நடவுக்கு மிகவும் ஏற்றது. ஒரு நாற்று நடவு நடுவதற்கும் நேரடி தெளிப்பு ட்ரம் சீடர்களை போட்டு விதைப்பதற்கும் இந்த ரகம் மிகவும் ஏற்ற ரகமாக இருக்கிறது. பூச்சி தாக்குதல் என்பது, நோய் தாக்குதல் என்பது இதில் வந்து அறவே இல்லை. அதனால் வந்து நம்ம வந்து பயம் இல்லாமல் வந்து இந்த நெல் ரகத்தை வந்து பயிர் செய்யலாம். மார்க்கெட்டில் இதனுடைய விலை வந்து கிலோ 70 ரூபாய் வரைக்கும் அரிசியை வந்து விற்பனை செய்கிறார்கள். நாமே இதை வந்து அரிசியாக்கி விற்பனை மூலம் ஒரு விவசாயிக்கு நிறைந்த வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதையெல்லாம் விவசாயிகள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மருந்தடிக்காத பயிர் நோயில்லாத வாழ்க்கையை நமக்கு தரும். அதை நோக்கி நம்ம விவசாயிகள் பயணப்பட வேண்டும். விஷ மருந்துகள் என்பதை அறவே நீக்கிவிடலாம், களைக்கொல்லிகள் அறவே நீக்கிவிடலாம். உழவியல் முறையிலேயே நம்ம வந்து களைகளை கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ள வேண்டும். மருந்து அடிக்கிறக்கூடிய அந்த கான்செப்ட்லேருந்து மாறி பூச்சி விரட்டி தெளிப்பதற்கும் நோய் எதிர்ப்புக்கான நோய் எதிர் உயிரிகளை நம்ம பயன்படுத்தி நோய்களையும் சிறந்த முறையில் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னாக்கா என்னுடைய அனுபவத்தில் தான் நான் இதை சொல்கிறேன். இந்த வருஷம் கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் ஒரு 250 ஏக்கருக்கு எங்களுடைய கம்பெனி இலவசமாக இந்த பூச்சி விரட்டிகளையும் நோய் எதிர்ப்பு மருந்துகளையும் நாங்கள் வந்து இலவசமாக கொடுத்து அந்த விவசாயிகள் வந்து எங்கள்கிட்ட வந்து நேரடியாக பாராட்டிட்டு போனாங்க. இது வரைக்கும் நான் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பூச்சி நோய் தாக்குதல் இல்லாமல் இந்த வருஷம் சிறப்பாக நாங்கள் அறுவடை பண்ணியிருக்கிறோம். எங்களுடைய நெல்லினுடைய தரமும் நல்லா உயர்ந்திருக்கு. நல்லா பாலிஷ் பண்ண நல்லா பல பலன்னு இருக்குது. அந்த நெல்லை பார்த்தாக்க கருக்காக இல்லாமல் நல்ல கலராக இருக்குது. விவசாயிகள் வியாபாரிகள் வந்து எங்கள்கிட்ட வந்து விரும்பி அதை வாங்கிட்டு போனாங்க அப்படிங்கிற அந்த ரிசல்ட்டெல்லாம் வந்து அவங்களே நேரடியாக வந்து எங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு போனாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அறவே விஷ மருந்துகளை வந்து கம்ப்ளீட்டாக தவிர்த்தலாம். நோயாக இருந்தாலும் பூச்சியாக இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த இயற்கை பூச்சி விரட்டிகள் நோய் விரட்டிகளை வந்து உபயோகப்படுத்திய விவசாயம் செய்ய முடியும். இதுக்கு வந்து பெரிய செலவெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம 1000 2000ன்னு சொல்லி நம்ம கடையில் போய் வாங்கி மருந்து அடிக்கிறோம், மருந்து அடித்து விஷமாக்கிடுறோம். இதில் வந்து எந்த விதமான இது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே நம்ம வந்து மூலிகை பூச்சி விரட்டிகள் எல்லாத்தையும் தயார் பண்ணிக்கலாம். செலவே இல்லாமல் விவசாயம் செய்து செலவுகளை மிச்சப்படுத்தி வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ரகத்தினுடைய இன்னொரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், இதை மிஷின் நடவுக்கு மிகவும் ஏற்ற ஒரு ரகம். அதை மாதிரி மிஷின் அறுவடைக்கும் வந்து இது ஏற்ற ரகம். இது சாயாத தன்மையை கொண்டது. குறுகிய குட்டையான உயரத்திலேயே விளையக்கூடியது. நிறைய பக்க கிளைப்புகள் வந்து ஏராளமாக வருகின்றது. கிட்டத்தட்ட ஆவரேஜாக பார்த்திங்கன்னா 40லேருந்து 45 தூர்கள் வந்து இது இந்த ஒவ்வொரு முதலிலையும் வருகிறது. ஒரு ஏக்கருக்கு ஒரு 15லேருந்து 20 கிலோ அளவுக்கான நெல் விதை ஒரு மிஷின் அளவுக்கு போதுமானது. இதை வந்து ட்ரம் சீடர் முறையிலையும் நம்ம விதைக்கும் போது ஒரு 10 கிலோ நெல்லே போதுமானது ஒரு ஏக்கருக்கு. முற்றிலுமே இயற்கையாக செய்யும்போது நமக்கு ஏராளமான செலவுகள் மிச்சம், உரச்செலவு இல்லை. நம்மளுடைய சுயசார்பை நோக்கி செல்வதற்கும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பெறுவதற்கும் வருமானம் பெறுவதற்கும் இந்த நெல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. இதையெல்லாம் எல்லா விவசாயிகளும் இந்த நெல்லை வந்து பரவலாக்கம் செய்து விஷமில்லாத உணவை உற்பத்தி செய்து நம்மளுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்ய வேண்டுமாறு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.
நெல்மணி சொல்மணி இந்நிகழ்ச்சியில் உழவு தொழிலையும் உழவர்களின் செயல்பாடுகளையும் கவிதை வடிவத்தில் சித்தரிக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். இவர் ஒரு வேளாண்மை பட்டதாரி. பாரத ஸ்டேட் வங்கியில் துணை பொது மேலாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். வங்கிப் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகும் உழவர்களின் பால் உள்ள ஈடுபாடு இவருக்கு குறையவில்லை. இன்றைய நெல்மணி சொல்மணி பகுதியில் வேர்கள். வித்தில் முளைத்த இலை வித்திலை, வித்திலை வேர் முளைக்க அழைக்கும் வெத்திலை, இரட்டை வித்திலை தாவரம் இருக்கும் ஆணிவேர் ஒத்தை வித்திலை, பற்றி வளரும் சல்லிவேர், காற்றையும் சேமிக்கும் சோற்றையும் சேமிக்கும், சர்க்கரை வள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, கேரட் உணவை சேமிக்கும் வேர், அமோனியா வேர் முடிச்சு பொட்டலம், வேர் வங்கியின் உர பாதுகாப்பு பெட்டகம், அலையாத்தி தாவரவேர் சுவாசிக்கும் வேர் என்று பேர், கிளையில் இருந்து வரும் வேர் ஆலமரத்தின் விழுது என்ற பேர், அடர்த்தியான திரவம் அடர்த்தி குறைவு நோக்கிப் பரவும், சவ்வூடு பரவல் தத்துவம் வேர்கள் மூலம் உணவு பெறும் வித்தகம், இருப்பவர் இல்லாதவர்க்கு உணவு கொடுக்க இயற்கை எழுதிய புத்தகம், தாவரங்களில் சவ்வூடு பரவல், தட்டுக்கெட்ட மனிதனிடம் தட்டுப்படுவது எல்லாமே பட்டதை சுருட்டும் ஆவல், உணவு நிறைந்தவர் உணவு குறைந்தவர்க்கு கொடுப்பதே சவ்வூடு பரவல், ஏழையை சுரண்டுவது எதேச்சதிகார ஊடுருவல், இயற்கையை படித்தால் பட்டினி இல்லை, ஏற்க மறுத்ததால் மனிதனே இல்லை, ஆணிவேர் அசைக்கும் ஆழிப் பேரலை சல்லி வேர்கள் இடம் சமரசம் பேசுவதுண்டு, அதைக் கண்டு அலையாத்தி காடு கொண்டு இயற்கையை கையாளும் தமிழன் அறிவியல் ஞானம் நன்று. பனைமர சல்லி வேர் பலமான காற்றையும் பக்குவமாய் கையாளுதல் பார். வேர்கள் பண்பாட்டின் அடையாளம். வேரை மறந்தால் குடை கவிழும். வேருக்கு நன்றி சொல்வது பண்பு, வேரை மறந்தால் வம்பு. வேரை நம்பு பிறக்கும் தெம்பு. வேரை மறந்த பல பேர்கள் இவர்களுக்கும் இருக்குது பல ஊர்கள். தேர்கள் தேர்தல்கள் தேனியாய் பறந்து ஊனை உருக்கி பேணி வளர்த்த ஆணிவேர் முதியோர் விடுதி. வேரை மறந்து ஆட்டம் போடும் மரப்பிள்ளைகள் முடிவது சடுதி. வேர்களை மறந்த மரங்கள் வீதியோரத்தில் நிற்கட்டும். வக்கு அற்றவர் வாழ்வு பெற செக்கிழுத்த வேர்கள் ஊர்வலம் வரட்டும்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா கோரைப்பள்ளத்தைச் சேர்ந்த இயற்கை விவசாயி ராமர் என்பவரது அனுபவங்கள் இடம்பெறுகின்றன. தக்காளி, மிளகாய் மற்றும் பல்வேறு காய்கறி பயிர்களை சாகுபடி செய்திருக்கும் இவர் இயற்கை விவசாயத்தால் அதிக மகசூல் பெற முடியும் என்று நம்பிக்கையூட்டுகிறார். இதோ இயற்கை விவசாயி ராமர் அவர்களது அனுபவங்களை பார்ப்போம்.
நான் வந்து ஒரு இயற்கை விவசாயி, முன்னோடி விவசாயியாக நான் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதோடும் பார்த்தீங்கன்னா இது வந்து தக்காளி போட்டிருக்கேன். ஊடு வெள்ளாமை வந்து 6 அடிக்கு ஒரு வாழைக்கன்று இருக்கனால இது இடைவெளியை வந்து வேஸ்ட்டாக போயிருக்கக்கூடாதுக்காக வேண்டி இது வந்து தக்காளி ஊடு வெள்ளாமை தக்காளி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தக்காளி வந்து கிட்டத்தட்ட ஒரு இதில் ஒரு ஏக்கர் தக்காளி நட்டியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 20 டன்னு வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. அப்படி இருக்கனால இது வந்து இப்போ 8 ரூபா 9 ரூபாயா போய்கிட்டு இருக்கு. ஏன் ஊடு வெள்ளாமை பண்ணுறோம்னா, சரி இந்த வாழை வர்றதுக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு மகசூல் கைக்கு ரூபா வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும். அதுக்கு தண்டிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இதுக்கு களை கனி எடுக்க உரம் இது வைக்கிறதுக்கு எங்களுக்கான செலவுகளுக்கு ரொம்ப சிரமப்படும். அதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஊடு வெள்ளாமையாக தக்காளி இல்லைன்னா 2 மிளகாய் இந்த மாதிரி ஊடு வெள்ளாமை போட்டு நாங்கள் அறுவடை பண்ணிட்டு வர்றோம். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊடு வெள்ளாமையில் வந்து நான் தக்காளி போட்டிருந்தேன். ஒரு 2.5 ஏக்கரில் ஊடு வெள்ளாமையில் தக்காளி போட்டிருந்தேன். தக்காளி போட்டிருந்தேன்னா பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 2-3 வருஷத்துக்கு முன்னே கொஞ்சம் விலைவாசி வந்து அதிகமாக இருந்துச்சு. இப்போ மாதிரி கம்மியாக இல்லை, முதல்ல வந்து அதிகமாக இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஏக்கரில் வந்து ஒரு 9 லட்ச ரூபாய்க்கு வந்துச்சு எனக்கு வருமானம். தக்காளி மட்டும் வந்துச்சு. அதில் வந்து இந்த ஒரு 2 ஏக்கரில் வந்து ஒரு 2300 வாழை வந்து போட்டிருந்தேன். அது ஒரு வாழை தார் வந்து 300 ரூபாய்க்கு நான் விட்டுருந்தேன். ஒரு தார் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 2.5 ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒரு 18 லட்ச ரூபாய்க்கு எனக்கு வருமானம் வந்துச்சு. அந்த ஒரு இந்த ஊடு வெள்ளாமையை வச்சு போட்டதை ஒரு டிராக்டர் 9 லட்ச ரூபாய்க்கு டிராக்டரு அந்த ஊடு வெள்ளாமையை வச்சு தக்காளியில் வந்து எடுத்தேன். அது மாதிரி விவசாயிகளுக்கு வந்து எந்த நேரம் வந்து விலைவாசி கூடும் அப்படிங்கிற மாதிரி நிர்வகிக்க முடியாது. ஆனால் மண்ணில் வந்து நாங்கள் விவசாயம் பண்ணுறதுனால எப்படியாச்சும் இந்த பூமாதேவி வந்து எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை வந்து ஒசத்தி காற்றிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நேரம் இல்லாட்டினாலும் ஒரு நேரம் வந்து எங்களுக்கு விலைவாசியை வந்து கிடைக்கிறது. அப்படி இருக்கனால நான் விவசாயம் பண்ணி ஓரளவு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து நாங்கள் 4 பேர் ஆம்பளை பிள்ளைய, 4 பேருக்கு ஆளுக்கு ஒரு வீடு ஆளுக்கு ஒரு கிணறு வெட்டி கொடுத்தாரு. அது மாதிரி அப்பா நான் அந்த மாதிரி பண்ணாருங்கிறதுக்காக வேண்டி நானும் அந்த மாதிரி அப்பா மாதிரி நம்மளும் வரணும், நம்மளை மாதிரி உழைக்கணும் செய்யணுங்கிறதுக்காக வேண்டி நான் அப்பா மாதிரி அப்பா மனசில் எண்ணி நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு வர்றேன். அப்படி இருக்கனால கிட்டத்தட்ட எனக்கு அந்த நேரம் இவ்வளவுலாம் விலைவாசி இல்லை. ஒட்டு ரகங்கள் வந்து தக்காளி இந்த மாதிரி வாழைவையெல்லாம் கொஞ்சம் கம்மியான ரேட்டில் தான் போய்கிட்டு இருந்துச்சு, வைக்க முடியாமல் இருந்துச்சு. இப்போ எல்லாமே வீரிய ரொட்டு ரகம் கிடைச்சனால அதிக ஈல்டு கிடைக்கி. அப்படி இருக்கனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்பா பண்ண மாதிரி நம்மளும் பண்ணணும்ட்டு கிட்டத்தட்ட இப்போ ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு இந்த விவசாயத்திலேயே தான் நான் ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கேன். இப்போ பொண்ணுக்கு கொஞ்சம் நகையெல்லாம் எடுத்திருக்கேன். விவசாயத்தில் கஷ்டப்படணும். காலையில் எழுந்திரிச்சி வந்ததும் இப்போ தோட்டத்தை வந்து சுற்றி பார்த்தாலே பார்த்தீங்கன்னா எந்த நோயும் நொக்காடும் வராது. அது உள்ள அந்த குளிர்ச்சியான மரம், அந்த வாழை, அந்த மொழியெல்லாம் அந்த இதுக்குள்ளே போன உடனே நம்மளுக்கு வந்து இந்த தோட்டத்தை பார்த்தோன்னே எந்த நோயும் எதுவுமே வராது. அப்படி இருக்கிறனால எல்லாருமே இந்த விவசாயத்தை பண்ணாங்கன்னா இந்த நோயிலேருந்து தப்பிக்கலாம். ஏன்னா அப்படின்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் மிந்தி மாதிரி விவசாயம் வந்து நம்மளுக்கு ஒரு முன்னோற்றமாக நம்மளுக்கு வாழ்க்கையை வளர்த்துக்கிட்டு வருங்கிறதுக்காக வேண்டி நான் ஒரு இயற்கையான விவசாயம் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இயற்கையான விவசாயம்னா எந்த மருந்து அடிக்க கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி பஞ்சகாவியா பண்ணி அந்த மாதிரி யூஸ் பண்ணி அடிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். கெமிக்கல் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கிட்டு வர்றேன். அப்படி இருக்கனால இந்த கெமிக்கல் யூஸ் பண்ணனால மக்கள் நல்லா உணவை நல்லா சாப்பிட்டனால என்னமோ நம்மளுக்கு வந்து ஒரு மேலும் மேலும் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் வந்து கொஞ்சம் முன்னேற்றம் ஆகிக்கிட்டு இருக்கு. அதை கொண்டு தான் இப்போ வந்து நம்ம மட்டும் அந்த இயற்கையான வெள்ளாமை பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி கிட்டத்தட்ட ஒரு 150 விவசாயிக்கு நம்மளை மாதிரி பண்ணி அவங்களுக்கு ஒரு ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வாங்கி ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே இந்த கமுதி ஏரியாவில் ஒரு பெரிய லெவலுக்கு பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து காய்கறி வந்து அதிகமான மாசுல். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூடை கத்தரிக்காய் வந்து 400 ரூபா 500 ரூபா தான், 50 கிலோ 55 கிலோ இருக்கும் அந்த அளவுக்கு. அதே மாதிரி தக்காளி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 6 ரூபா 7 ரூபாயாக தான் இருந்துகிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு நாங்கள் விவசாயத்தை நாங்கள் விடாமல் நாங்கள் வந்து சிறப்பு பண்ணிட்டு வர்றோம். அப்படி இருக்கனால எங்களுக்கு மேலும் மேலும் வந்து இந்த பூமாதேவி எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாங்க வேண்டி நாங்கள் அரும்பாடு பட்டுக்கிட்டு வர்றோம். அரும்பாடு பட்டது வீண் போகாத அளவுக்கு எங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஆகிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நாங்கள் விவசாயிகளில் பூராமே இந்த ஆர்கானிக் மூலிமா பண்ணுறதுனால அமெரிக்கா, லண்டன் அந்த மாதிரி அளவுக்கு நாங்கள் மிளகா எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு வரோம். ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே மிளகா பேர் போன மாவட்டம்னால எல்லாமே அதை பேர் போன மாவட்டத்தை வந்து வெளிநாடுகள் அளவுக்கு பேர் போகிற அளவுக்கு நாங்கள் வந்து மிளகாயை சிறப்பு பண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கனால எல்லோரும் விவசாயத்தில் வந்து பார்த்தாங்கன்னா வந்து கஷ்டப்பட்டாங்கன்னா அந்த கஷ்டம் பலன் இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அரசு வேலைகளுக்கு போன அப்படி இருந்தால் நல்லா படிக்கணும், இல்லைன்னா 5 லட்சம் 6 லட்சம் 10 லட்சம் கொடுத்தா தான் அந்த விவசாயத்துக்கு போகணும். நம்ம இந்த விவசாயத்தை வச்சு போயிட்டோம்னா எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் வந்து ஒரு 1 லட்ச ரூபா வர்ற வருமானம் வந்து எனக்கு இந்த விவசாயத்தில் வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு நாங்கள் விவசாயத்தை பண்ணிட்டு வர்றோம். அதே இது மட்டும் விவசாயம் மட்டும் இல்லை, இப்போ விவசாயம் பண்ணுறோம்னா அதில் வந்து ஆமணக்கு, அகத்தி இதுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 உருப்படி வெள்ளாடு இருக்குது, வெள்ளாட்டு கிடாய் எல்லாம் வாங்கி விட்டுருக்கோம் இந்த டயத்துகளில். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் வளர்த்தா போதும். 2 மாதம் வளர்த்தாச்சுன்னா அதுலேயே ஒரு 1 லட்ச ரூபா வருது எங்களுக்கு லாபம் கிடைக்கி. அதே மாதிரி மாடு எங்களுக்கு நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பால் மாடாக பிடிக்கிறது இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 கண்டாக பிடிக்கிறது ஒரு 15,000 20,000 ரூபாயில். அது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது பலனான உடனே 40,000 50,000 வந்து அது ஒரு கிடச்சி போகுது. அப்படி இருக்கனால விவசாயம் பண்ணதில் வந்து எல்லாமே எங்களுக்கு வந்து மாடுலேருந்து கன்றுலேருந்து கோழிலேருந்து எல்லாமே வளர்க்கலாம். விவசாயம் பண்ணாதான் வளர்க்க முடியும். இல்லைன்னா விவசாயம் பண்ணலைன்னா மாடு கன்றுக்கு எங்கே வருது கூழ வந்துகளுக்கு. அப்படி இருக்கறனால விவசாயம் பண்ணோம்னா நம்ம வந்து எல்லா இதுலேயும் ஒரு முன்னேற்றமாகி வரும். முன்னேற்றத்தான வாய்ப்புலாம் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஓரளவு விவசாயத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா மற்றது எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு போய் பார்த்துட்டு முந்திலாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து இப்போ விவசாயம் பார்த்தாலே கொஞ்சம் அருவருப்பாக இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பச்சை துண்டு போட்டோன்னே விவசாயி அப்படின்னு அளவுக்கு இருக்குது. அது மாதிரி நான் ஒரு விவசாயியில் மாவட்டத்தில் விவசாய சங்க பிரதிநிதியாக இருக்கேன். மாவட்டத்தில் ஒரு மாதம் ஒரு டிப்பு நேரடியாக கலெக்டர் மீட்டிங்க்கு வந்து எனக்கு ஆலோசனை பண்ணி விவசாயிகளுக்கு என்னென்னங்கிறத வந்து கலெக்டர் நேரடியாக நாங்கள் வந்து சொல்கிற அளவுக்கு மாதம் ஒரு டிப்பு எனக்கு தனியாக ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. விவசாயம் அந்த மாதிரி நம்மளுக்கு அரசு வேறு அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது. விவசாயி பார்த்தீங்கன்னா முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்டர்லாம் நாங்கள்லாம் பார்த்ததே இல்லை. இப்போ ஒரு விவசாயியை கூப்பிட்டு சரிசமமாக உட்கார வச்சு உங்களுக்கு என்ன குறைங்கிற அளவுக்கு கலெக்டர் வந்து கேட்குறாங்க. நான்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். 5ஆம் கிளாஸ் படித்ததுனாலும் இப்போ நம்மளுக்கு ஒரு டெல்லி அளவுக்கு என் பேப்பர் நியூஸு எல்லாமே போகிற அளவுக்கு நான் வளர்ந்துட்டு வரேன். ஏன்னா எல்லாமே இந்த விவசாயம்தான். விவசாயனால பார்த்தீங்கன்னா படிக்கலாம் வைக்கலாம் எல்லாம் பண்ணலாம். இருந்தாலும் விவசாயி பண்ணால் தான் நம்மளுக்கு ஒரு நாட்டுக்கே வந்து ஒரு நம்மளை வந்து ஒரு முகம் தர அளவுக்கு பண்ணது வந்து எனக்கு வந்து இந்த விவசாயம் தான் பண்ணியிருக்கு. அப்படி இருக்கனால எங்களுக்கு இந்த விவசாயம் பண்ணுறதுக்கு மேலும் மேலும் வந்து எங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அது என்னமோ மண்ணு இல்லாமல் எல்லா விவசாயிகளுக்கும் வந்து நான் வந்து ஒரு ஆலோசனை பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த காலேஜிலேருந்து அக்ரி காலேஜிலேருந்து வந்து ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் வந்து என்கிட்ட வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. நான் படிக்காட்டனாலும் விவசாயத்தை பற்றி பூராமே நான் தான் கிளாஸ் எடுத்து அவங்களுக்கு சொல்லிட்டு வர்றேன். அது மாதிரி 2-3 மாவட்டத்திலேருந்து வந்திருப்பாங்க. இங்கே nammalvar காலேஜிலேருந்து வர வந்து இங்கே வந்து டெய்லி வந்து எங்கிட்ட வந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அந்த அளவுக்கு நான் படியாட்டனாலும் விவசாயத்தில் ஒரு முன்னோடி விவசாயம் இருக்கனால ஒரு வளர்ச்சியான ஒரு விவசாயம் இருக்கனால நம்மகிட்ட வந்து கேட்குற அளவுக்கு ஒரு ஆளாக நான் வளர்ந்துக்கிட்டு வர்றேன் சார்.